எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகிற மகாளய அமாவாசை தினமன்று, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாளய அமாவாசை திருநாள்ல நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமா பார்க்கலாம் வாங்க. என்னங்க தாந்திரீக பரிகாரம்னா என்னங்க அப்படின்னா, மந்திரம் என்பது நம்மளுடைய நாவால் சொல்வது, எந்திரம் என்பது தகடுகளின் உதவி கொண்டு எழுதி வச்சு பிரதிஷ்டை பண்றது. மூலிகைனா ஆஹ் உங்களுக்கு தெரியும், அதை பிடுங்கி வேற பயன்படுத்துறது, தண்டு இலை எல்லாம் பூவு இதெல்லாம் பயன்படுத்துறது. ஆனா இந்த தாந்திரீகம் அப்படிங்கிறது சில வஸ்துக்களை வைத்து பயன்படுத்துவது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல இந்த ஸ்படிகமணி மாலை இருக்கும், அது ஒரு ஆன்மீக வஸ்து. சங்கு இருக்கும், அதுவும் ஒரு ஆன்மீக வஸ்து. கோமதி சக்கரம் இருக்கும், அது ஒரு ஆன்மீக வஸ்து. குங்குமம், மஞ்சக்கிழங்கு, சந்தனம், இது எல்லாமே ஆன்மீக வஸ்துக்கள். அதை நாம பயன்படுத்தும் பொழுது இயற்கையாகவே நீங்க எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை, எந்திரத்தையும் வைக்க தேவையில்லை, மூலிகையை வைக்க தேவையில்லை. நார்மலாவே நீங்க அதை வச்சு ஒரு பிரார்த்தனை புரியும் பொழுது உங்களுக்கான பலன்கள் உடனடியாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு வஸ்து தான் பச்சை கற்பூரம். என்னங்க பச்சை கற்பூரம்? கடையில போய் வாங்குனீங்கன்னா கொடுப்பாங்க, ரொம்ப விலை குறைவு தான். சின்ன டப்பா வாங்குனீங்கன்னா போதும். நம்ம சக்கரை பொங்கல் போடும்போது செய்யும்போது கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்ப்போம், சுவைக்காக, வாசத்துக்காகவும் ஒரு தெய்வீக தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்துல இருக்கிற சக்திகளை பத்தி சொன்னோம்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. எங்கெல்லாம் பச்சை கற்பூரம் இருக்கோ அங்கெல்லாம் லக்ஷ்மி இருப்பாள். மகாவிஷ்ணுவின் கடாட்சம் பரிபூர்ணமாக நிறைந்தது பச்சை கற்பூரம். மகாலட்சுமி இட மகாவிஷ்ணுவின் பரிபூர்ண கடாட்சம் பெற்ற இந்த பச்சை கற்பூரம் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள். எப்படி ராமஜெயம் சொல்லும் இடத்தில் ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொன்னா அனுமன் ஓடோடி வருவாரோ ராம பக்தருக்கு உதவி செய்ய, அதே மாதிரி விஷ்ணு கடாட்சமுடைய இந்த பச்சை கற்பூரத்தை நாம வீட்டுல வச்சு வேண்டி வணங்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமா நிறைந்திருக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை பல்வேறு வழிகளில பயன்படுத்தலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, பண பிரச்சனை இருக்கிறவங்க, பொருளாதார தடை இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக இந்த பச்சை கற்பூரத்தை நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பல பேர் இந்த பச்சை கற்பூரத்தினுடைய பலன்களை தெரிஞ்சு அறிஞ்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அநேக பல நன்மைகளையும் அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிற அந்த விசேஷ பொருளை இந்த மகாளய அமாவாசை தினத்துல நான் சொல்ற மெத்தட்ல நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்களே அடேங்கப்பா இவ்வளவு நன்மை எனக்கு கிடைச்சிருச்சே, எவ்வளவு கடன் பிரச்சனையில இருந்தேன் எனக்கு தீர்ந்துருச்சே, எவ்வளவு பொருளாதார பிரச்சனையில இருந்தேன் அது தீர்ந்துருச்சே, எவ்வளவு வாழ்க்கையில துன்பங்கள்ல இருந்தேன் அது தீர்ந்துருச்சே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனைகளும் தீர்றது. அது ஒரே நாள்ல தீர்றது. இது வந்து பல பேருக்கு தெரியாது. இந்த மகாளய அமாவாசை ஒரு நாள்ல இதை செஞ்சீங்கன்னாவே போதும், காலமெல்லாம் உங்களுக்கு கைமேல் பலனை கொடுக்கும் இந்த ஒரு வழிபாட்டு முறை. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பச்சை கற்பூரத்தை முதல்ல நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்துருங்க. இது நான் சொல்ற எல்லாமே மகாளய அமாவாசை தினத்துல செய்யணும். எந்த டைம்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாம், அப்படி இல்லைன்னா மாலை ஒரு ஆறு மணிக்கு மேல செய்யலாம். அதையும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா கிரகண நேரத்துல செய்யலாம். என்னங்க புதுசா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, மாலை அமாவாசை தினத்துல கிரகணம் வேற வருது. இந்த வருடத்தின் இரண்டாவது கிரகணம் மற்றும் கடைசி கிரகணம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய ரெண்டாவது மற்றும் இறுதியான கிரகணம் இந்த சூரிய கிரகணம். ஆனா நீங்க எந்த விதமான பயமும் பட தேவையில்லை. ஏன்னா இந்த கிரகணம் இந்தியாவில தெரியாது. இது வரக்கூடிய டைமிங் வந்து இரவு பொழுது அப்படிங்கிறதுனால இது வந்து நம்மளோட இந்தியாவில தெரியாது. சரிங்க, கொஞ்சம் இந்த டைமிங் சொல்லுங்கன்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை அக்டோபர் மூணாம் தேதி மூணு மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. சரிங்களா? இந்த டைமிங்ல இந்த பீரியட்ல தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணும். எப்படிங்க செய்யணும் இந்த எளிய பரிகாரத்தை அப்படின்னா, நான் சொன்ன மூணு டைமிங், ஒன்று பிரம்ம முகூர்த்தம், இல்லை மாலை ஒரு ஆறு மணிக்கு மேல, இல்லை கிரகண டைம். இந்த டைமிங்ல வீட்டில் இருக்கிற பெண்கள் செஞ்சா நல்லது.
ஏன்னா பணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே மகாலட்சுமிக்கு உரியது. ஸோ வீட்டின் மகாலட்சுமி பெண்கள் தான், அவங்க செய்யறது நல்லது. இல்லாத பட்சத்தில் ஆண்கள் செய்யலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிர இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றது, கிரகண டைம்ல செய்யறீங்கன்னா கிரகண டைம்ல செய்யறது ரொம்ப நல்ல பலனுங்க. ஏன்னா மற்ற சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தாந்திரீகங்களுக்கும் பரிகாரங்களுக்கும் கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கிரகண டைம்ல பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி உங்களுடைய பூஜை அறையிலோ அல்லது தனியான ஒரு அறையிலோ அமர்ந்து, வெறும் தரையில அமரக்கூடாது, ஒரு துணி போட்டு அந்த துணி மேல உட்காந்து அமர்ந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டுல ஒரு ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுக்கணும். இப்படி தீபம் போட்டுட்டு வணங்கணும். வணங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பச்சை கற்பூரத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, இதை வந்து பச்சை நிற பட்டு துணி, இது கடைகளில் கிடைக்கும். என்னங்க பச்சை கலர் துணியை தான் பர்டிகுலரா பயன்படுத்தணுமானா? ஆமா, ஏன்னா பச்சை கலர் துணிங்கிறது குபேர கடாட்சம் உடையது. ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு தேவதைகள் வசியமாகும். அப்படி பார்த்தா பச்சை நிறத்துக்கு குபேரர் வசியமாவார். சோ பச்சை நிற துணியை தான் பயன்படுத்தணும். ஒரு சதுர வடிவில் ஒரு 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 சின்ன ஒரு கைக்குட்டை வடிவில் அந்த பச்சை கலர் துணியை கட் பண்ணிக்கோங்க. பட்டு துணியை பயன்படுத்துங்க. ஏன்னா சாதாரண துணிகளில் இதை வைக்கும் போது அதனுடைய வேகம், அதனுடைய பலன்கள் சற்று மிதமா இருக்கும், மந்தமா இருக்கும். நீங்க பட்டு துணியை பயன்படுத்தும் போது அதனுடைய பலனும் அதனுடைய வேகமும் ரொம்ப அபரிவிதமா இருக்கும். ரொம்ப ரொம்ப அபரிவிதமா இருக்கும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா பட்டு துணியை பயன்படுத்துங்க. ஸோ இப்படி பச்சை பட்டு துணியில இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு மூட்டையா கட்டிக்கிட்டு, எப்படி மூட்டையா கட்டிட்டு அதை நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பூஜை அறையில உங்களுக்கு கிட்ட ஒரு அகல் விளக்கு தீபம் எரியுது இல்லையா, அந்த தீப ஒளியில பக்கத்திலேயே ஒரு ஒரு வாழை இலையோ அரச இலையோ அதுக்கு மேல வச்சிருங்க. இந்த மூட்டையை வச்சுட்டு கண்களை மூடிட்டு ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் தியானத்துல ஈடுபடணும். முடிந்தால் ஓம் கும் குபேராய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா ஓம் லக்ஷ்மி குபேராய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்ல ஓம் மகாலட்சுமி நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஏதேனும் ஒரு மந்திரத்தை நீங்க செலக்ட் பண்ணி ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லணும், சிரதையோடு சொல்லணும். இப்படி சொல்லிட்டு அதே டைமிங்ல இப்ப கிரகணம் முடியறதுக்குள்ள அந்த மூட்டையை எடுத்துட்டு போய் உங்களுடைய பணப்பெட்டியோ பீரோவிலையோ கல்லாப்பெட்டியிலேயோ வச்சிருங்க.
வீடா இருந்தா. இப்போ வியாபாரம் செய்யற இடமா இருக்கு, நைட்டு செஞ்சு அந்த மூட்டையை காலையில எடுத்துட்டு போய் வைக்கலாமா? வைக்கலாம். அப்படி வைக்கும்போது என்ன பண்ணும், வியாபார ஸ்தலத்துல எடுத்து போனா டக்குன்னு வைக்காம அங்க ஒரு பூஜை செய்யற இடத்துல ஒரு விளக்கேற்றி அங்க வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இதனுடைய சக்தி அப்படியே இருக்கும். ஏன்னா நாம பட்டு துணியில வச்சிருக்கோம். சாஸ்திரப்படி பட்டு துணியில சேர்க்க வைக்கப்பட்ட எல்லா மூலிகை பூஜை வஸ்தா இருந்தாலும் சரி, மூலிகை வஸ்தா இருந்தாலும் சரி, பலன்கள் ஏராளமா இருக்கும், அப்படியே இருக்கும், வெளியே போகாது. ஸோ அதை நீங்கள் மூட்டையை அழகாக கட்டி நம்ம அதை வச்சுக்கும் போது நித்திய பலனாக இருக்கும், ரொம்ப நாள் இருக்கும். அந்த சக்திகள் பலன்கள் எல்லாமே ரொம்ப நாள் இருக்கும். ஸோ அடிக்கடி சேஞ்ச் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இப்படி வச்சு நம்ம பிரார்த்தனை செய்யலாம். இது வந்து எவ்வளோ ரொம்ப நாள் வச்சிருக்கலாம், தப்பு இல்லை. இது இருக்க இருக்க எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பரிபூர்ண லட்சுமி கடாட்சம் இருக்குங்க. இதுல இன்னொரு டவுட் வரும், பச்சை கற்பூரம் எவ்வளோங்க போடணும் அப்படிங்கிற டவுட் வரும். இந்த பச்சை கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா ஒரு சின்ன ஒரு பத்து ரூபாய் டப்பாவில் இருக்கிற பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டால் போதும். அப்படி போட்டு கட்டும்போது சின்னதாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணினீங்கன்னா சில்லறை காசு இருக்கு இல்லையா, அதை ஒரு நல்லா ஒரு கையளவுக்கு சில்லறை காசை கொட்டி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து கட்டினீங்கன்னா அது ஒரு மூட்டையா இருக்கும். அது சில்லறை காசு மூட்டையோடு அந்த பச்சை கற்பூரம் இருக்கும், அது ஒரு மூட்டையா இருக்கும். வெறும் பச்சை கற்பூரம் மட்டும் போகும்போது கொஞ்சமா இருக்கும். அது நம்ம கைக்குட்டை அளவில் துணியில் எடுத்து அது கட்டும்போது சிரமமா இருக்கும். ஆஹ் அதனால சில்லறை காசு நல்லா ஒரு ஒரு கையளவுக்கு சில்லறை காசு வச்சு நீங்க கட்டும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆஹ் மூட்டையாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அவசியம் அனைவரும் செய்து நித்திய பலனை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.